வணக்கம், JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது கொத்து பூரி. அதாவது கொத்து பரோட்டா எப்படி செய்வோமோ அதே மாதிரி கொத்து பூரி நம்ம செய்யலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 6 பூரி எடுத்துக்கிறேன். காலையில் சுட்ட பூரினா சாயங்காலம் 6 நாள் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நான் ஒரு 2 முட்டையை முதல்ல எண்ணெயில் போட்டு நல்லா உதிரி உதிரியாக கிண்டிக்கணும். கிண்டி தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். நல்லா கொத்தி உதிரி உதிரியாக ஆக்கிக்கணும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் அதே பாத்திரத்துலேயே நம்ம வச்சிடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவாக கீறி போட்டிருக்கிறேன். அதை நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க, கொஞ்சம் வாசனைக்கு. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அதுவும் காரத்துக்கு தக்க நம்ம அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கிரேவி மாதிரி ஆக்கிடலாம். அதை நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வந்த உடனே ஏற்கனவே நல்லா பிச்சு வச்சுருக்கிற பூரியை அதில் தட்டிடலாம். முட்டையை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம்ல பொடி பொடியாக, அதையும் சேர்த்து போட்டுடலாம். போட்டுட்டு இனிமேல் வந்து நல்லா வந்து அந்த சாறில் ஊறி நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நல்லா கொத்து பரோட்டா மாதிரி நல்லா கொத்தி விட்டுறணும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி. நல்லா பூரியை முதல்ல ஏற்கனவே பொடியாக வெட்டிட்டிங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நல்லா கொத்தி விட்டுருங்க. இதே மெத்தடில் சப்பாத்தி மிச்சம் இருந்தால் கூட நம்ம இதே மாதிரியே முட்டையெல்லாம் போட்டு நல்லா கொத்தி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நைட்டு டின்னருக்கு கூட இதே மாதிரியே கொத்தி கொடுக்கலாம். கொத்து பூரி, கொத்து சப்பாத்தி இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.